இப்போ முழங்கால் மூட்டு வலி அப்படிங்கிறது வந்து 40 வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா? ஸோ இந்த 40 வயசுலயே வரக்கூடிய வலி ஏன் இவ்வளோ சீக்கிரம் வருது, நம்ம அம்மா அப்பாக்கெல்லாம் இவ்வளோ இல்லையே அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கால லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நிறைய சைக்கிள் ஓட்டுவாங்க, நிறைய நடப்பாங்க, இந்தியன் ஸ்டைல் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே அவங்களையும் அறியாம மூட்டு தேய்மானத்தை குறைக்கிறதுக்கும் காலை வலுப்படுத்துறதுக்குமான ஒரு வழியா இருந்தது. பட் இப்போதைய லைஃப் ஸ்டைல் கிட்டத்தட்ட கொஞ்சம் அதிலிருந்து நம்ம மாறிட்டோம் அப்படிங்கும் போது இந்த தேய்மானங்கள் தொடங்குற வயசும் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லுவேன். அதாவது ஏர்லியாவே தேய்மானங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. முட்டு தேய்மானம் அப்படின்னு வந்துடுச்சு, முட்டு வலி அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா அதுக்கான வைத்தியம் என்ன இருக்கு, அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த முட்டு தேய்மானம் 4 வகையான ஸ்டேஜாக நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த நம்ம முழங்கால் மூட்டு அப்படிங்கிறது இப்படி ரெண்டு ரெண்டு எலும்புகள் சேர்ந்து உருவானதாக இருக்கும். இந்த எலும்புகளுக்கு எதுவும் பேகேஜ் கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம உடம்பு வெயிட்டை டோட்டலாக இந்த முட்டுகள் ரெண்டு தான் தாங்கிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும் பொழுது நம்ம அதை சுற்றி இருக்கிற தசைகளுடைய வலு அப்படிங்கிறது இந்த முட்டோட ஹெல்த்துக்கு ரொம்பவே முக்கியமானது. இந்த ரெண்டு முட்டு எலும்புகளுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து காட்டிலேஜ் அப்படிங்கக்கூடிய சவ்வுகள் இருக்கும். அந்த காட்டிலேஜ் தான் வந்து இந்த எலும்புகள் ரெண்டும் உராயாம சாஃப்டா மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த காட்டிலேஜ் அப்படிங்கிற சவ்வு தேயறதை தான் நம்ம முட்டு தேய்மானம்னு சொல்றோம். இப்போ இந்த சவ்வோட அளவு வந்து எக்ஸ்ரேல பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு மூட்டு தெரியும், நடுவில் ஒரு கேப் தெரியும். அந்த கேப் நல்லா இருந்ததுன்னா உங்க சவ்வு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அந்த கேப் குறைய குறைய சவ்வு ரொம்ப தேஞ்சு போயிடுச்சு, ரெண்டு மூட்டுகளும் ரொம்ப பக்கத்துல இருக்கு, சவ்வே நடுவுல இல்லை அப்படின்னா என்னாகும்? காலி ஆட்டூரில் அரைக்கிற மாதிரி தான். காலி ஆட்டூரில் அரைச்சா என்னாகும்? கரக் கரக் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா? நம்ம தேஞ்சு போன முட்டியுமே அப்படிதான் மடிச்சு நீட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா கரக் கரக்குன்னு ஒரு சத்தம் வரும். அது என்னன்னா எலும்பின் மேல் எலும்பு தேயும் போது என்னாகுது? அந்த சத்தம் வர்றது மட்டும் இல்லை, தேய்மானம் இன்னுமே அதிகமாகும். இந்த எலும்புகள்ல தான் நம்ம வலியை தெரிஞ்சுக்கக்கூடிய நரம்புகள் இருக்கும். இந்த சவ்வு நடுவில் இருக்கும்பொழுது என்னாகும்? அதை அசையும் பொழுது உங்களுக்கு எந்த வலியும் தெரியாது, சாஃப்டா நல்லா ஸ்மூத்தா நகர்ந்துட்டு இருக்கும். இந்த சவ்வு போயிடுச்சு, இது ரெண்டும் உராயுது அப்படிங்கும் போது என்னாகும்? இந்த நரம்புகள் வலியை ரொம்ப அதிகமா உணர தொடங்குது. அந்த நரம்புகள் வலி வந்து எப்போனா ஒவ்வொரு அடி நம்ம எடுத்து வைக்கும் பொழுதும், நீங்க ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்கன்னா அந்த வெயிட் ஃபுல்லா விழும்போது இந்த எலும்புகளும் இந்த எலும்புகளும் நசுங்கும். அப்போ இங்க இருக்கிற நரம்புகள் எல்லாமே வலி கொடுக்கும். இந்த திக்னஸ், அந்த சவ்வு எவ்வளவு தூரம் இருக்குங்கிறத பொறுத்து 1 2 3 4ன்னு 4 வகையான கிரேடிங் சொல்றாங்க. இதுல கிரேட் 4 அப்படிங்கிறது சுத்தமா காட்லேஜே இல்லை, தேஞ்சு போயிடுச்சு, கால் வளைஞ்சிருக்கு, இப்படி சீ மாதிரி இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்றது தான் உகந்தது. That is the ideal treatment. Stage 1ல இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக எக்ஸசைசஸ், அந்த சுற்றி இருக்கிற தசைகளை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதும் அந்த எலும்புகளுக்கு நடுவில் இருக்கிற ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு உண்டான உணவு பழக்க வழக்கங்களும் சொல்லிடுவோம். ஆனால் நம்ம பார்க்குற பெரும்பாலான பேஷண்ட்ஸு ஸ்டேஜ் 2 அல்லது 3ல இருப்பாங்க. இவங்களோட நம்மளோட மெயின் குறிக்கோளே என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த ஸ்டேஜ் 2ல இருக்கிறவங்க 3 and 4க்கு போகாமல் பார்த்துக்க வேண்டியிருக்கும். இந்த சவ்வு தேய்மானம் அதிகமாகாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ ஃபர்ஸ்ட் ஏன் தேய்மானம் வருது அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ள அந்த சவ்வு உருவாக்குறது இருக்கு இல்லையா, அந்த ஃபார்மேஷனுக்கும் தேய்மானத்துக்கும் உண்டான ஈக்குவேஷன் மாறிட்டே வரும். சின்ன வயசுல நிறைய உருவாகும், கொஞ்சமா தேயும். மத்தியம வயசுல என்ன ஆகுது, உருவாகிறதும் தேயறதும் ஈக்குவலா இருக்கு. கொஞ்சம் வயசு கூடும் பொழுது என்ன ஆகுது, அந்த சவ்வு ஃபார்ம் ஆகிறது கம்மியாயிடுது, தேய்மானம் அதிகமாகுது.